ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 119வது தலைப்பு, லௌகிக லட்சிய சீர்திருத்தம். பின்னாடி சொன்னவர்கள் பொலிட்டிக்கல் லீடர்களாக இருக்கிறார்கள். லேபர், ஸ்டூடெண்ட் மூமெண்ட், ஸ்திரீ ஸ்வதந்திரம் என்றெல்லாம் சொன்னாலும் இதெல்லாம் ஒரு மாதிரி பொலிட்டிக்கலாகவே தான் இருக்கின்றன. சோஷியல், பொலிட்டிக்கல் என்று வார்த்தை வித்தியாசத்துக்காக பிரித்து பேசுகிறார்கள் என்றாலும் கூட நம் தேசத்தில் எல்லாமே தெரிந்தும் தெரியாமலும் பொலிட்டிக்கலாகத்தான் ஆகியிருப்பது நம்முடைய துர்தசை. ரிலீஜனில் கூட பாலிட்டிக்ஸ் தான். இது இருக்கட்டும், இந்த சோஷியல் ரிஃபார்மர்கள் பூர்வாச்சாரங்களை பரம்பரையாக ஜனங்களுக்கு ஏற்பட்ட காரியங்களை எடுத்துவிட்டு அவர்களை வெறும் வாழ்க்கை முன்னேற்றத்தில் மட்டும் வெறிப்படுத்தி அதற்கான காரியங்களில் ஈடுபடுத்துகிறார்கள். இதில் அங்கமாகவே ஸ்ட்ரைக், டெமான்ஸ்ட்ரேஷன், அடிதடி, ரகளை எல்லாமும் நிறைய கிளறிவிடப்பட்டிருக்கின்றன. இதெல்லாமும் காரியம் சாஸ்திரத்தில் பிள்ளை பிறப்பதற்கும் பண சம்பாதனைக்கும் சொன்னதும் காரியம்தான் என்றாலும் இரண்டையும் செய்வதிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது? இரண்டுக்கும் லட்சியம் லௌகிகம்தான் இருக்கட்டும். ஆனாலும் மதத்திலே ஒரு காரியத்தை சொல்லியிருக்கும்போது அதை தெய்வபரமான லட்சியமாக இல்லாமல் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவே பண்ணும்போது கூட தெய்வத்தின் நினைப்பு இருக்கிற விதத்திலேயே செய்திருக்கிறது. ஈஸ்வரனுக்கு, தேவதைகளுக்கு, சாஸ்திரங்களுக்கு, பெரியவர்களுக்கு அடங்கி பக்தியுடனே நாம் வேண்டுகிற வாழ்க்கை நலத்தை நம்மை விட பெரிய ஒரு சக்திதான் தருகிறது என்ற நம்பிக்கையில்தான் இந்த காரியங்களை பண்ணுகிறோம். அதாவது கொஞ்சம் விசித்திரமாகத்தான் இருக்கிறது. உலக சம்பந்தமான உபாயங்களை கொண்டே உலகுக்கு அப்பாற்பட்ட சக்தியை பிடிப்பதற்குத்தான் மதாச்சாரம் என்பது ஒரு பக்கம் உண்மை என்றால், இங்கேயோ ஒரு விதத்தில் அந்த ஈஸ்வர சக்தியை உபாயமாக வைத்துக்கொண்டு உலக வாழ்க்கையிலே நன்மை பெற காரியங்களை பண்ணுகிறோம். இப்படிப்பட்ட கட்டுத்திட்டங்களுக்கு உட்பட்டு பண்ணு என்று சாஸ்திரம் சொல்கிறபடி கட்டுப்பட்டு ஒழுங்கோடு பண்ணுகிறோம். இப்படி இதிலே தொக்கி நிற்கிற தெய்வ பக்தி, நம்பிக்கை ஆகியவற்றாலும் சைடு எஃபெக்டாக உண்டாகிற அடக்கம், ஒழுங்குமுறை இவற்றினாலும் நாம் கேட்காமலே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சித்த சுத்தியும் உண்டாக ஆரம்பிக்கிறது. அதிலே மேலே மேலே தேறி போகிற போதுதான் தன்னாலே இது போன்ற அல்ப பலன்களுக்காக இல்லாமல் ஈஸ்வரனுக்காகவே மதானுஷ்டானங்கள் பண்ண வேண்டும் என்ற பக்குவம் உண்டாகிறது.
இப்படி ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ சிந்தனை, பூர்வீக ஆச்சாரத்தில் ஒரு ஸ்ரத்தை இவற்றோடு காரியம் பண்ணுவதற்கும் அடி முதல் நுனி வரை எங்கேயும் தெய்வத்திற்கோ ட்ரெடிஷனுக்கோ கட்டுப்படாமல் முழுக்க லௌகிகமாகவே தற்குறியாக தரிகெட்டு காரியம் பண்ணுவதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. அதனால்தான் லோக வாழ்க்கைக்கானதையே பண்ணும்போது கூட மத சம்பந்தமானவை ஒருத்தனுக்கு சித்தசுத்தியை கொடுக்க ஆரம்பிக்கிறதென்றால் வேறு விதமாகச் செய்வது சித்தத்தில் மேலும் அழுக்கை ஏற்றி அகங்கார தடிப்பை ஜாஸ்தி பண்ணுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.